ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. Karunanidhi வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அஞ்சு தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அப்போ கூட இவங்கெல்லாம் என்ன நினச்சாங்கன்னா, ஸ்டாலின் வந்து அவர் ஒரு நல்ல ஒரு முதலமைச்சராக ஆக்குவார் அப்படின்னு நினச்சி நினச்சிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அவர் சக்கர நாற்காலியில் உக்காந்து உருண்டுக்கிட்டாவது ஆட்சி நடத்தினாலும் நடத்துவேனே தவிர என் மகனுக்கு நான் முதல்வராக்க மாட்டேன் அப்படின்னு அவர் உறுதியாக இருந்தார். அவர் சொல்லும்போது எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, நினச்சதோடு மட்டுமில்ல சொல்லவும் செஞ்சாங்க. இவருக்கு பதவி ஆசை ரொம்ப ஜாஸ்தி, தொண்ணூறு வயசை கடந்த போது கூட தன்னுடைய சீட்டை மகனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அல்லது வேறு யாருக்கும் கூட கொடுக்கலாம், கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ அவர் செஞ்சது நூற்றுக்கு நூறு உண்மைங்கிறது ப்ரூஃப் ஆயிடுச்சு. முதல்ல எல்லாரும் என்ன நினச்சாங்க, ஸ்டாலின் முந்நூற்றி முப்பது கோடி ரூபா அந்த பிரசாந்த் குஷி கிஷோருக்கு கொடுத்து ஒரு மாதிரியாக செட்டப் பண்ணி ஆட்சியில் அமர்ந்த உடனே நாமெல்லாம் கூட என்ன நினச்சோம், அடே அப்பா ஐம்பது வருஷம் அரசியலில் இருந்திருக்கிறாரு, பாடம் கற்றிருக்கிறாரு, அதனால் ஆட்சியை ரொம்ப சிறப்பாக செய்வார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நடந்தது என்ன, ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்று விடுதலை ஆனவனை கட்டி பிடிச்சி பாராட்டுறாரு, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டே போகலாம். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் தான் நடந்துக்கிறார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாசமாக போயிட்டுருக்கு. அதை அவர் சரி பண்ணுறதுக்கான ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கிற மாதிரி தெரியல. திருவண்ணாமலையில் சாமி தரிசனம் பண்ணும்போது இடைஞ்சல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண் காவலர் அவரை ஸ்ரீதர் அப்படிங்கிறவன் தாக்குனான். அவன் வந்து என்ன செய்கிறான்னா, முதல்வருடைய பிறந்த நாளைக்கு சிங்கம் ஸ்டாச்சு செஞ்சு அவருக்கு பரிசு அளிக்கிறான். அப்புறம் என்ன செஞ்சான், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவியை வன்கொடுமை பண்ணவனை மந்திரிகளோட போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
இதெல்லாம் இவர் பார்க்குறாரா? இவர் முதலமைச்சரா? இல்லை எங்கேயும் ஓரமாக உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு டிவியில் சினிமா பார்த்துக்கிட்டு அலைகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்தி எழு எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்தாங்க இந்த மந்திரிகள் எல்லாம். அப்போ ஒரு அமைச்சர் என்ன செஞ்சார்? பக்கத்தில் உறுதியை எடுத்த ஒரு பெண்ணோட வளையலை உருகிறாரு. அத்தனை கூட்டத்தில் உறுதிமொழி எடுக்கும்போது வளையலை திருடுறவன் இவன் எங்கே நல்லாட்சி தரப்போகிறான்? மக்கள் சந்தி சிரிக்குது இல்லை, கேமரா இருக்குது, இத்தனை பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம இது போல் செய்கிறமேன்னு அறிவு வேண்டாம் அந்த கம்யூனிட்டிக்கு, அது கூட அறிவில்லை. சரி, இந்த ஆள் அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு கட்சி விட்டு தூக்க வேண்டாம், அதுக்கும் எந்த இதுவும் இல்லை. அப்புறம் தருமபுரி மாவட்டத்தில் திமுக செயலாளர் தான் சொல்வதை கேட்காவிட்டால் கலெக்டரையும் காவல்துறை ஆணையரையும் அவர்கள் பணியாற்றவே முடியாதுன்னு சொல்லி அந்த ஆள் சவால் விடுறான் திமுக செயலாளர். இந்த லட்சணத்தில் தான் இவர் இருக்குது. இப்போ புரியுதா அந்த கருணாநிதி ஏன் இந்த ஆளை அவர் இருக்கும்போது பதவியில் கொண்டு வந்து உட்கார வைக்கலைன்னு தெரியுது. ஏன்னா அவர் ஒரு தீர்க்கதரிசி. இந்த ஆள் வந்தான்னா இவன் இருக்கிற கட்சியவே சோழி முடிச்சிருவான்னு அவர் தெரிஞ்சுதான் சக்கரை நாற்காலியில் உக்காந்தாவது நம்ம ஆட்சி நடத்துவோம், நம்ம மகனுக்கு கொடுக்கப்படாதுன்னு இருந்தார். இந்த லட்சணத்தில் இருந்தாலும் மேயராக இருந்தார், அமைச்சராக இருந்தார், துணை அமைச்சராக ஆக்குனார் கருணாநிதி. இவ்வளவு செஞ்சும் அவரை வந்து தள்ளாத வயசில் கூட முதலமைச்சராக அவர் ஆக்கவே இல்லை. காரணம் இவர் வண்டவாளம் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் கருணாநிதி ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிறத. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.